அன்னை டெலிகாம் நகர் சாஸ்தா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் பிளாட்டு வந்து சேலுக்கு இருக்குது. 4.25 சென்ட்டு தெற்க பார்த்த பிளாட்டு சேலுக்கு இருக்குது. யாரும் பிளாட்டு வேணும்னா டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், காண்டாக்ட் பண்ணுங்கள். பாண்டிக்கோயில் மெயின் ரோட் வளர்நகரோட டேர்னிங் இருக்கும். பாண்டிக்கோயில் பைபாஸ்லேருந்து இறங்கினோடனே வளர்நகர் உள்ளே இறங்குற இறக்கம். அதில் வந்தோடனே சாஸ்தா ஹாஸ்பிட்டல் டேர்னிங்கில் வந்து பிளாட்டு சேல் இருக்குது.
வளர்நகர் ரோடு, அது அப்படியே நம்ம சாஸ்தா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உள்ள பிளாட்டு சேலுக்கு இருக்குது. சாஸ்தா ஹாஸ்பிட்டல் அதுக்கு அடுத்த தெருவில் பக்கத்து பிளாட்டு சேலுக்கு இருக்குது.
Plot for sale Valar Nagar, Madurai corporation limit. இது பிளாட் சைஸ் என்னது? இது
30க்கு 50, 30க்கு 50.
30க்கு 50 தானே?
எல்லாத்தையும்.
30க்கு 50. தெக்க பார்த்த பிளாட்டு.
இதுலேருந்து இந்த கண்ணுக்கு அந்த கண்ணுக்கு
அது 30 இருக்குமா? சரி, இருக்கும் இருக்கும். பிளாட் நம்பர் வந்து 29.
29.
கணக்கு விட்டுரும். சாஸ்தா ஹாஸ்பிட்டல் இருக்கு.
இதுதான் ரொம்ப பக்கம். இறங்கணுன்னு ஃபஸ்ட்டு கட்டிங்
அதான் அதான் இல்லை, நம்மகிட்ட இதில் நிறைய பிளாட் இருந்தது, எல்லாத்தையும் கொடுத்துட்டோம்.
இருந்ததா?
நம்ம வேலை பார்க்குறது அடுத்த அதானே.
அதுக்கு அடுத்ததெல்லாம் இப்போ ஒரு வீடு கட்டிட்டு இருக்கோம், பார்ட்டி கட்டுறோம்.
கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துக்கிட்டு இருக்கா? சரி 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 சரி.
ஆமாம். இது வந்து ரோடு வந்து எத்தனை அடி ரோடு? 20 அடி ரோடா?
23.
23 தான்.
ம்.
மொத்தம் 4.25 சென்ட் வரும். அப்போ ரோடு சேர்த்து 4.23 4.23 என்னமோ வந்ததுன்னு நினைக்கிறேன்.
4.25 சென்ட் 4.3 வரும்.
நேற்று பார்த்தேன்.
இது 1875 square feet, 1875 square feet வரும் ரோடு ஒன் சைடு.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். நல்ல இடம் தான். இந்த மெயின் ரோடு வந்து அது மெயின் ரோடு.
இப்போ இதில் வேற ஒரு மெயின் ரோடு ஏறப்போகுது.
இதில்
இந்த கட்டிங் போய் அந்த இதில் இப்போ லேஅவுட் பிரித்து இந்த இதுலேருந்து இப்படி மேலே ஏறப்போகுது.
ஆ ஆ
அது மெயின் அப்படி அதுதான் கட்டுற ரெகுலர்.
ஆனால் அதுதான் பக்காவான மெயின் ரோடு.
ஆமாம், அதுதான் பக்காவான மெயின்.
ம் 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 ம்.
சாஸ்தா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் பிளாட்டு சேலுக்கு இருக்குது. இது ரோடு தானா?
இது ரோட்ல சார்.
இது ரோடு இது
இந்த ஹாஸ்பிட்டலில் ஒட்டி அப்படியே ஒட்டி போகுது.
ஹாஸ்பிட்டலில் ஒட்டி வர்ற ரோடு தான். இது ரோடு கிடையாது. நான் அதான் ஸ்கெட்சில் வேற மாதிரி இருந்துச்சே, அதான் பார்த்தேன்.
இல்லை, அது அடுத்த கட்டிங் தான். இந்த ரெண்டு பிளாட் தள்ளி அங்கிட்டு ஒரு கட்டிங்.
உள்ளே வந்த உடனே ஒரு லெஃப்ட் திரும்பி தான் உள்ளே வருது.
லெஃப்ட் திரும்பி வருது.
ஆமாம், ஆனால் அது இப்போ ரோடாக யூஸ் பண்ணல. என்ன பண்ணுறாங்களா?
அதுதான் ரோடு தான், அதுதான் ரோடு.
ஓ, அது ரோடு தான்.
சார் இப்போ நம்ம உள்ளே வந்தோம்ல,
இது வந்து பிளாட்டு தான்.
ஆமாம்,
வந்தோடனே ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி லெஃப்ட்டு.
ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி லெஃப்ட் என்ன?
முன்னாடி லெஃப்ட்
ஆமாம், உள்ளே எப்படி வரான்? இல்லை நேராக வந்தோம்னா அடுத்த லெஃப்ட்டு.
ஆ
இந்த அது இந்த ரெண்டு பிளாட் தள்ளி அடுத்த ஒரு இதே மாதிரி வருது.
அந்த கார் நிற்குதா, அதுக்கு முன்னாடி ஒரு லெஃப்ட்டு வரும்.
ஆமாம் ஆமாம். சரி சரி சரி.
அது ஒன்று.
அப்போ அங்கே ஒன்று இருக்குது, அங்கே ஒன்று இருக்குது.
ஆமாம், இதான்
ம்,
இது வந்து பிளாட்டு.
மெயின்.
இது ஆக்சுவலி பிளாட்.
நான் அதை தான் கேட்டேன், இது பிளாட்டு. ம்
உள்ள காட்டுக்குள்ளே வந்து.
இது பக்கத்தில் கன்ஸ்ட்ரக்ஷன்
ஆமாம், நம்ம இதில் இந்த இதுக்கு அப்படியே அந்த சைடு டெலிகாம் நகர் இருக்குல்ல, நான் காமிச்சல உங்கள்கிட்ட, அதில் ஒரு வீடு கட்டிகிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
அது பார்ட்டி கட்டிகிட்டு இருக்கோம். சரி ரைட்டு, நல்ல இடம் தான். ரோடு வந்து அப்போ அந்த லாரிக்கு பின்னாடி இருக்குண்ணே.
லாரி பின்னாடி.
அம்மா அந்த வண்டி போகுது அந்த இதுலையே.